Hi guys, Panner butter masala சுவையில் பலா கொட்டை Butter masala எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? இதுக்காக கடாய் எடுத்து வச்சுக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்து அது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு நாலு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணணும். இந்த சமயத்தில் ரெண்டு பெரிய தக்காளி எடுத்து அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். ஏன் வந்து நம்ம கண்ணாடி பதம் வரும்போது தக்காளி சேர்த்துறோம் அப்படின்னா அப்போ தான் வெங்காயம்லாம் அதோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி இருக்கும். இப்போது இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இந்த ஸ்டேஜில் கல்லுப்பு சேர்த்துறது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா அந்த தக்காளி எல்லாம் ஈஸியாக வந்து நமக்கு வந்து வதங்கி வரும். ஓகே, இதை நல்லா வதங்கி எடுத்துக்கலாம். இப்போது இதை வந்து ஒரு மூடி போட்டு வச்சு நல்லா அதை வந்து வேக வச்சு எடுத்துக்கங்க. ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சு ஜாரில் சேர்த்தி அரைச்செடுத்தா அவ்வளோதான், நமக்கு வந்து மசாலா வந்து ரெடி ஆயிரும். இப்போது நாம் பலாக்கொட்டைங்களை வேக வச்சிடலாமா? இதுக்காக ஒரு கடாய் எடுத்து வச்சு அதில் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது பலாக்கொட்டைங்களை சேர்த்து வேக வச்சிடுங்க. இந்த பலாக்கொட்டைங்களை வேக வைக்கும்போது நீங்கள் ஓவர் குக் பண்ணாமல் இருக்கணும். ஏன்னா இந்த பலாக்கொட்டைங்களை நம்ம ரெண்டாவது ஒரு டைம் வேக வைக்க போகிறோம். எப்படி? மசாலாவில் சேர்த்து வேக வைக்க போகிறோம். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பலாக்கொட்டைங்க மசிஞ்சு போகிறதுக்காக வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம தோல் உரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு பலாக்கொட்டைங்களும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ Butter masala செய்யலாமா? இதுக்காக கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்திக்கலாம். பட்டர்லாம் நல்லா உருகி வர நேரம் பார்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் சேர்த்து நல்லா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். இப்போது இதில் நம்ம வேக வச்சு வச்ச பலாக்கொட்டைங்களை வந்து சேர்த்துக்கலாம். இதில் இந்த மசாலா எல்லாம் ஃபுல்லாக கோட் ஆகிற வரைக்கும் நல்லா கலரி விட்டுருங்க. இந்த Pala kottai அப்படிங்கிறது டேஸ்டான Food மட்டும் இல்லைங்க, ரொம்பவுமே ப்ரோட்டீன் ரிச்சான ஃபுட்டு. இதை நீங்கள் வெறுமனே உப்பு போட்டு வேக வச்சு கூட உங்கள் Diet ஃபுட்டில் கூட எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு பலாக்கொட்டைங்களும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ Butter masala செய்யலாமா? அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்தி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குங்க. இப்போது இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது அந்த எண்ணெய் தனியாகவும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் தனியாகவும் பிரிஞ்சு வர சமயம் வரைக்கும் வெயிட் பண்ணி நாம் அரைச்சி வச்சு அந்த மசாலாவை சேர்த்திக்கலாம். இப்போ இந்த மசாலா வந்து நல்லா கலரி விட்டுங்க. இப்போது இதில் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் பொடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா பொடியும் சேர்த்து நல்லா கலரி விட்டுருங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக நம்ம கடல் பாசி சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு, அரைக்கப்பளவு தண்ணி சேர்த்து நல்லா இது ஃபுல்லாக மிக்ஸ் ஆகி விட்டுருங்க. மிக்ஸ் ஆகி விட்டு மூடி போட்டு நல்லா அதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் திறந்து நம்ம அந்த ஃப்ரை பண்ணி வச்ச அந்த பலா கொட்டைங்களை வந்து சேர்த்திக்கலாம். இப்போ இந்த மசாலா வந்து நல்லா உள்ளே இறங்குற வரைக்கும் நல்லா வந்து கலரி விட்டுருங்க. ஒரு நாலு கொதி வந்ததுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாம் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்து நல்லா கலரி விட்டலாம். அவ்வளோதான், நமக்கு Butter masala ரெடி ஆயிடுச்சு. இந்த Butter masala Chapati கூட சாப்பிட்றது மட்டும் இல்லைங்க, சாதத்து கூடமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நாம் Chapati மாவு எப்படி பிசையுதுன்னு பார்க்கலாமா? இதுக்காக ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கிறேன். அதில் ரெண்டு கப் அளவு கோதுமை மாவு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சோடா உப்பு சேர்த்து இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா கலரி விட்டலாம். இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா கலர்னதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைய ஆரம்பிக்கலாம். ஸ்டார்டிங்லேயே நிறையா தண்ணி சேர்த்துறாதீங்க, ஏன்னா அதோட கன்சிஸ்டன்சி வந்து மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த பதம் வர வரைக்கும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்படி பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டைங்களாக பிடிச்சி Chapati கல்லில் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போது Pulka எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? Pulka வீட்டில் செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. இதுக்காக அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு நல்லா அதை ஹீட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சமாக ரெண்டு திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் டைரெக்டாக Pulka மேக்கரை வச்சு நம்ம அந்த வேக வச்சு வச்சிரோம்ல அந்த Chapati யை வந்து மேலே போட்டுக்கலாம். ஒரு டூ செகண்ட்ஸ்க்கு அப்படியே திருப்பி விட்டுருங்க. இப்போ அப்படியே விட்டுருங்க. பார்த்தீங்களா எப்படி உப்பி வருதுன்னு? அவ்வளோதான், நமக்கு புல்காவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவு வச்சு Pulka மட்டும் இல்லைங்க, Chapati யை கூட சாஃப்டாக ஈஸியாக செய்யலாம். அதே மாதிரி தான் அதே அடுப்பில் வந்து அந்த தோசைக்கல்லை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் பண்ணி வச்சுருங்க. இப்போ நம்ம தேய்ச்சி வச்ச அந்த Chapati மாவு மேலே போட்டுக்கலாம். நீங்கள் இதை தோசை மாதிரி ஒரு சைடு ரொம்ப நேரம் வேக விட்டக்கூடாது. நீங்கள் திருப்பி திருப்பி விட்டுட்டே இருக்கணும், ஆயில் சேர்த்திட்டே. அப்போ தான் அது நமக்கு ரொம்ப சாஃப்டாக வரும். பார்த்தீங்களா நமக்கு எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு? அவ்வளோதான், நமக்கு Chapati யும் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? பார்த்தீங்களா பார்க்கவே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு? சரி, நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா? சூப்பராக இருக்கே. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye guys.